வீட்டில் இருக்க மூணே பொருள் வச்சு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். ஒரு கப் ஜீனி, இதுக்கு ஒரு 100 ml தண்ணி விட்டுக்கலாம். ஜீனி நல்லா கரைஞ்சிக்கிறட்டும். நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் பால் விட்டோம்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில் தெரிஞ்சு அந்த அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். இதை வடிச்சிட்டு ஸ்வீட் பண்ணுவோம். அழுக்கோடு சாப்பிட வேணாம். ஒரு கப் ஜீனி எடுத்தோம், அதே அளவு ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு பெரிய ஏலக்காய் 3-4 போட்டுக்கலாம். நல்ல பவுட்ரு அரைச்சிடணும். மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிடணும். இதுக்கு ஒரு கப் தேங்காய் வேணும். தோலோடு போடலாம். இது கொஞ்சம் இளம் தேங்காய் தான் இருந்தாலும் தோல் எடுத்துகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மைய தோல் எடுத்த பிறகு அரைச்சிக்கிறணும். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டே அரைக்கலாம். நல்லா மைய அரைச்சிட்டு அந்த ஜீனி நல்லா கொதித்து பாகானதில் நம்ம அந்த தேங்காய் கலவையை போட்டுறணும். ஏலக்காய் தேங்காயிலையும் போட்டு இது பண்ணலாம். ரொம்ப நேரம் ஏலக்காய் வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் பொட்டுக்கடலையில் போட்டு நான் ஏலக்காயை அரைச்சிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் தேங்காய் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை மாவை போட்டு நல்லா கிண்டணும். இது நல்லா சேர்ந்து வந்துடும், கெட்டிலாம் படாது. இது வரைக்கும் நம்ம நெய் போடலை, இப்போ தான் லைட்டாக நெய் போடுறோம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்ல பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், நல்ல கிளாஸியாக இருக்கும். அந்த சாப்பிடவும் அந்த நெய் மணம் வந்து நல்லா இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போடலாம் குட்டி ஸ்பூனில். எடுத்து உருட்டி பார்த்தோம்னா நல்லா ஒட்டாமல் வரும், நல்லா உருண்டு வரும். அப்படியே சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க 3 பொருள் தான், சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லோரும் அது நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பிளேட்டில் கொஞ்சோண்டு நெய்யை தடவிக்கிற வேண்டியது. தடவிட்டு அப்படியே நல்லா சமப்படுத்தி விட்டுற வேண்டியதான். நல்லா ஃப்ளாட் ஆக்கிட்டு பீஸ் போட்டுடலாம். இது ஆற விடணும் அப்புறம் தான் பீஸ் போடணும் அப்படின்லாம் இல்லை. நல்லா பரத்தி விட்டோடனே நல்லா பீஸ் போட்டுடலாம். உடனே பீஸ் போட்டுடலாம். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற மாரி இருக்கும், நல்லா மெல்ட் ஆயிரும்.
உடனே எடுக்கவும் வரும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செட் ஆகணும்னு அவசியமே இல்லை. ஈஸியாக எடுக்க வருது பார்த்திங்களா? ஏதாவது ஃபங்க்ஷன்னா சிம்பிளாக அந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். 5லேருந்து 7 நிமிஷம் தான் ஆகும் செய்கிறதுக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.